அன்பார்ந்த ஆன்மீக பெருமக்களே, அனைவருக்கும் முருகநகர் வெற்றி விநாயகர் திருக்கோயில் சார்பாக முதலில் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றி விநாயகர் திருக்கோயிலிலே பல அதிசயமான ஒரு பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் பஞ்சமூலிகை கொண்டு விநாயகர் தயார் பண்ணி மக்களுக்காக பிரதிஷ்டை பண்ணி பூஜை நடக்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு சிவன் ராத்திரி என்றும் பஞ்சமூலிகை கொண்டு மகாசிவனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று இந்த வெற்றி விநாயகர் திருக்கோயிலே பஞ்ச மூலிகைகளை கொண்டு மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது மூலிகை காப்பு என்று சொல்லப்படும் சந்தன காப்பு என்று சொல்லுவதைப் போல மூலிகை காப்பு பண்ணி கொண்டிருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு வருடமும் மூலிகை சிவனை பிரதிஷ்டை செய்தால் அதை பிரசாதமாக மக்களுக்கு கொடுக்கப்படுவது வழக்கம். இந்த வருஷம் சிவன் பிரம்மாண்டமாக செய்திருப்பதால் அது நம்ம தற்காலிகமாக அதை அவரை நாம் வழிபட்டு கொண்டிருப்பதால் அது சாத்தியமெல்லாம் போய்விட்டது. அதற்காக இந்த மூலவருக்கு ஐந்து மூலிகைகளை கொண்டு, அதாவது வில்வம், அருகம்பில்லு, நாவல், கடுக்காய், இந்த மாதிரி ஐந்து வகையான மூலிகை மூலிகை காப்பு, சந்தன காப்பு, மூலிகை காப்பு செய்யப்பட்டிருக்கிறது. வில்வம் பொடி சாப்பிடுவதால் பல வியாதி குணமாகும். அருகம்பில் சாப்பிடுவதால் ரத்தத்தில் உள்ள பல கிருமிகள் ரத்தம் சுத்தமாகும். கடுக்காய் சாப்பிடுவதால் பல வியாதி குணமாகும். நெல்லிக்காய் சாப்பிடுவதால் பல வைட்டமின்ஸ் கிடைக்கும். நாவல் சாப்பிடுவதால் சர்க்கரை வியாதி குறையும் என்பது இயற்கை வைத்திய முறையில் இருக்கிறது. இந்த ஐந்தும் சேர்ந்து மகா காயகல்பமாக உருவாகி இருக்கிறது. மருந்தாக தனியாக தருவதை விட பகவானுக்கு அர்ப்பணித்து பிரசாதமாக கொடுப்பு கொடுத்தால் அதுக்கு அதிகமான ஒரு பலன், ஒரு எனர்ஜி பவர் இருக்கும் என்பது உடன் வாயிலாக சித்தர்களுடைய ஒரு வழிபாட்டு முறையில் பார்த்து அதன் மூலமாக தெரிந்து கொண்டு இந்த மூலவருக்கு தாதீஸ்வரன் சொல்லும் மகாதேவருக்கு ஐந்து மூலிகை கொண்டு கடுக்காய் கஷாயத்தால் அரைக்கப்பட்டு இவருக்கு போட்டிருக்கிறது. இது மூன்று நாட்களுக்கு இது அங்கே இருக்கும். இந்த சதுர்த்தி நாளை மறுநாள் அதற்கு பூஜைகள் செய்வித்து மூலிகை பொடி எடுத்து மக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். இதை தொடர்ந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் சாப்பிடலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. சுத்தமான இயற்கையான மூலிகை இது. இதை நீங்கள் குழந்தைகள் சாப்பிடலாம், பெரியவர்கள் சாப்பிடலாம், வியாதி உள்ளவர்கள் சாப்பிடலாம், சுகர் உள்ளவர்கள் சாப்பிடலாம். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். பல வியாதிகள் வராமல் தடுக்கும். தாய்மார்கள் சாப்பிடலாம், கர்ப்பமாக இருக்கும் பெண்களும் சாப்பிடலாம்.
பால் கொடுக்கும் பெண்களும் சாப்பிடலாம். அனைவரும் இது சாப்பிடலாம் என்பது உண்மை. இது நூறு பெர்சன்ட் தயாரிக்கப்பட்ட இயற்கையான மூலிகையானது. இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இதில் கொஞ்சமும் கூட கெடுதல் கிடையாது, நூறு சதவீதம். அதனால் இதை அனைவரும் வாங்கி சாப்பிட்டு நோய் வருமுன் காப்போம் என்ற ஒரு விதிகள் தயாரிக்கப்பட்டுள்ளது. நோய் இல்லாதவர்களும் இருப்பவர்களும் தொடர்ந்து சாப்பிடலாம். தொடர்ந்து இந்த மூலிகையை மகா காயகல்பம் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்ச மூலிகையை சாப்பிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். ரத்தத்தில் பல ஒரு எதிர்ப்பு சக்தி உண்டாகி பல நோய்கள் வராமல் தடுக்கும். அதாவது மலச்சிக்கல், இருமல், சளி, தும்மல் மற்றும் இதய சம்பந்தப்பட்ட நோய்கள், இரத்த அழுத்த நோய்கள், சர்க்கரை வியாதி போன்றதால் வராமல் தடுக்கும் என்பது உண்மை. இது சித்தர்கள் முறையிலே அதாவது உங்களுக்கு மூலிகை சிந்தாமணி என்ற ஒரு நூலிலே கண்டறியப்பட்டு செய்யப்படுகிறது. இந்த ஐந்து மூலிகை பஞ்ச மூலிகை சொல்லப்படும் ஐந்து மூலிகைகள் ரொம்ப விசேஷமானது, தெய்வீகமான. சிவனுக்கு வில்வமும், அதாவது விநாயகருக்கு அருகம்புல்லும், முருகனுக்கு நெல்லியும் மற்றும் நாவல் பழமும் சேர்ந்த தெய்வீகமான மூலிகைகள். இதை முறைப்படி பகவானுக்கு பிரசாதமாக நைவேத்தியம் பண்ணியிருக்கிறோம். அதனாலே இதை நீங்கள் அருந்துவதால் பல வியாதி குணமாகும். அதனால் நீங்கள் வீடியோ பார்க்கும் நண்பர்கள் நீங்கள் நேரிலே வந்து இந்த மூலிகையை பற்றி சாப்பிட்டு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வெற்றி விநாயகர் பெருமாள் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.